உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகைக்காலம் நாள் புதன். படைப்பின் வழியும் மீட்பின் வழியும் இறைவனின் செயலாற்றல் வெளிப்படுகிறது. மீண்டுமாக, படைப்பின் வழியும் மீட்பின் வழியும் இறைவனின் செயலாற்றல் வெளிப்படுகிறது. இதை கண்டு நானே ஆண்டவர், வேறு எவரும் இல்லை, நாற்பத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு என்று மக்கள் அனைவரும் உணர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இறைவனை பற்றிக் கொள்வோம், இறைவனை பற்றிக் கொள்வோம். என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இருத்தலாகாது. என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இருத்தலாகாது. இணைச்சட்டம் ஐந்து ஏழு, விடுதலை பயணம் இருபது மூன்று என்பது இறைவன் கொடுத்த பத்து கட்டளைகளில் முதன்மையானது. இதிலிருந்து தான் பிற கட்டளைகள் பிறக்கின்றன, பொருள் பெறுகின்றன. எளிதாக மக்கள் பின்பற்ற தவறும் கட்டளை இது என்பது மனித வரலாற்றின் வெளிப்பாடு. சிலர் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதையே ஏற்பதில்லை. சிலர் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை ஏற்பதே இல்லை. வேறு பலரும் கடவுளை ஏற்றுக்கொள்வர், ஆனால் அவரோடு குட்டி குட்டி தெய்வங்கள் பலருக்கும் தங்கள் உள்ளத்திலே பீடம் கட்டி வைத்திருப்பர். கடவுளுக்கு மேலாக மனிதருக்கோ பொருட்களுக்கோ அடிமைப்பட்டு நாம் வாழும்போது கடவுள் இல்லை என்று சொல்பவரை விட கீழான நிலைக்கு சென்று விடுகிறோம் எனலாம். எனவே இன்றைய வாசகம் நம்மை அன்றி நம்மை அன்றி வேறில்லை. நாற்பத்தி ஐந்து ஆறு, நானே ஆண்டவர், வேறு எவரும் இல்லை. நானே ஆண்டவர், வேறு எவரும் இல்லை. நாற்பத்தி ஐந்து ஆறு, நானே இறைவன், என்னை அன்றி வேறு எவரும் இல்லை. நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு என்று திரும்ப திரும்ப அடித்து கூறுகிறது. பொன்னையும் பெண்ணையும் பூமியையும் துறந்த நிலையிலே உன்னை நாடுவன், உன் அருள் தூய் வழி தன்னை நாடுவன் தன்னன் தனியனாக என்ற வாழ்க்கை வாழ முயலும் போது நம் இதயங்களிலே இறைவன் பிறப்பார் என்பது திண்ணம். இறைவனுக்கு அடிபணிவோம், இறைவனுக்கு அடிபணிவோம். நாம் வணங்கும் இறைவன் நாம் எதிர்பார்த்திருக்கும் இறைமகன். நாம் வணங்கும் இறைவன் நாம் எதிர்பார்த்திருக்கும் இறைமகன், படைப்பின் தலைவர். அவர் கட்புலனாகாத கடவுளது சாயல். எப்படி அவர் இறைமகன் கட்புலனாகாத கடவுளது சாயல். படைப்பு அனைத்தின் தலைப்பேறு இயேசு, படைப்பு அனைத்தின் தலைப்பேறு. ஏனெனில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை கட்புலனாகுபவை கட்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. கொலோசியர் ஒன்று பதினாறு. உலக படைப்படைத்தும் படைத்தார், மனிதனையும் படைத்தார் கடவுள். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. எனவே மண்ணையும் விண்ணையும் மாக்களையும் மக்களையும் படைத்த இறைவன் இயேசு பாலனில் கண்டு ஆராதிப்போம். இயேசு பாலனில் கண்டு ஆராதிப்போம். படைப்போர் படைக்கும் பழையன் படைத்தலை காண்போன் காக்கும் கடவுள் என்று திருவாசகம் ஓதுகிறது. படைப்பே படைப்பே மீட்புக்காகவே, படைப்பே மீட்புக்காகவே என்பர். படைத்தோன் இவ்வுலகில் நீதியுடன் ஆட்சி புரிந்து மக்களை அவர்கள் இன்னல் இக்கட்டுகளிலிருந்து பாவத்தலையிலிருந்து மீட்கிறார். நாற்பத்தி ஐந்து ஏழு எட்டு. எனவே எசாயா அவரை நீதியுள்ளவரும் மீட்கிறவருமான கடவுள் என்பார். எசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ஒன்று. இறைவனிடம் மட்டுமே உண்மை மீட்பு உள்ளது. இறைவனிடம் மட்டுமே உண்மை மீட்பு உள்ளது. இயேசு என்னும் அவரது பெயருக்கு பொருளே மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பவர். இயேசு என்னும் அவரது பெயருக்கு பொருளே மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பவர். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று என்பதாகும். எனவே முழங்கால் அனைத்தும் எனக்கு முன் மண்டியிடும், நா அனைத்தும் என்மேல் ஆணையிடும். எஸ்ஐயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி மூன்று என்ப எஸ்ஐயா.
இதே கருத்தை இயேசுவின் மேலேற்றி பவுலடியார் கூறுதலையும் காணலாம். பிலிப்பியர் ரெண்டு பத்து பதினொன்று. படைப்பின் தலைவர், மீட்பின் கடவுள் இயேசுவிடம் அணுகி செல்வோம். படைப்புகள் வழி அவரிடம் செல்வோம். அவர் மீட்பை நம்மில் ஏற்று அவரிடம் சரணடைவோம். எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க என்று திருவாசகம் அறுதியிட்டு உறுதியோடு பறைசாற்றுகிறது. வணங்க தலை வைத்து வார்க்கடல் வாய் வாழ்த்த வைத்து என்று திருவாசகம் திரும்பவும் அழுத்தி சொல்லுகிறது. நற்செய்தி திருத்தூதர் லூக்கா இயல் ஏழு இறை வாக்கியங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று முடிய. திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு யோவான் நமது ஆண்டவரை தன் திருமுழுக்கு பணியில் போது சந்தித்துள்ளார். இவரே உலகத்தின் பாவங்களை போக்குபவர், யோவான் ஒன்று முப்பது என்று தம் சீடர்களுக்கு அவரை அறிமுகப்படுத்தியுள்ளார். தான் தேய்வதற்கு முன்பாக யோவான் ஒன்று முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஏழு தனது சீடர்களை ஆண்டவர் பக்கம் திருப்பிவிட விரும்புகிறார். எனவே தான் தன் சீடர்களை அவரிடம் அனுப்புகிறார். அவரது சீடர்களுக்கும் ஆண்டவருக்கும் நடந்த உரையாடலே இன்றைய நற்செய்தி. செயல் வழி சாட்சியம் வேண்டும். அன்பார்ந்தவர்களை, செயல் வழி சாட்சியம் வேணும். இயேசு பிறப்பதற்கு ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே எசாயா இறைவாக்கினர் மெசியாவின் காலத்தை வர்ணிக்கிறார். பார்வையற்றோர் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்போது கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். எசாயா முப்பத்தி ஐந்து ஐந்து முதல் ஏழு முடியும். யோவானின் சீடர்கள் வந்தபொழுது இறையேசு பார்வையற்றோருக்கு பார்வையும் வாய் பேசாதோருக்கு பேச்சும் கால் ஊனமுற்றோருக்கு நடையும் அளித்து கொண்டிருந்தார். வரவிருக்கும் மெசியா நீதாமோ, வர இருக்கும் மெசியா நீதாமோ என்று சீடர்களின் வினாவுக்கு தம் செயலால் விடையளிக்கிறார். சீடர்கள் கேட்ட கேள்வி, வரப்போகிறவர் நீர்தாமோ, வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமோ என்பதாகும். அந்நேரத்தில் அவர் நோய் நோக்காடுகளாலும் பொல்லாத ஆவிகளாலும் வருந்தியவர்களை குணமாக்கி பார்வையற்றோர் பலருக்கு பார்வை அளித்துக் கொண்டிருந்தார். பார்வையற்றோர் பலருக்கு பார்வை அளித்துக் கொண்டிருந்தார். எனவே நீங்கள் போய் எனவே நீங்கள் போய் கண்டதையும் கேட்டதையும் யோவானிடம் அறிவியுங்கள் என்றார். அவரது செயல்களே அவரை மெஸ்ஸியா என அறிவிக்கின்றன. கண்களிலிருந்தே கன்னிகளிலிருந்தே மரத்தை அறிந்து கொள்ளலாம். மத்தேயு ஏழு பதினாறு. இயேசுவின் சீடர்களையும் அவருடைய செயலில் இருந்தே ஏனையோர் அறிந்து கொள்ள வேண்டும். தொடக்க கால கிறிஸ்துவரை பார்த்து அக்கிறிஸ்துவர்கள் ஒருவரை ஒருவர் எப்படி அன்பு செய்கிறார்கள் என்று ஏனையோர் வியப்படைந்தனராம். ஆம், அன்பு செயல்கள் என்றும் கிறிஸ்தவ வாழ்வின் சாட்சியங்கள். எளியோருக்கு உதவ எளியாரோடு இணைந்து வாழ வேண்டும். எளியோருக்கு உதவ வேண்டும் என்றால் எளியாரோடு இணைந்து வாழ வேண்டும். யூத இனம் எதிர்பார்த்தது ஏழை மெஸ்ஸியா அன்று. யூத இனம் எதிர்பார்த்தது ஏழை மெஸ்ஸியா அன்று, செல்வாக்கற்ற மெஸ்ஸியா அன்று. மாறாக அரசியல் மெஸ்ஸியாவை, அந்நிய ஆட்சி அகற்றும் மெஸ்ஸியாவையே எதிர்நோக்கி இருந்தனர். இரண்டு சாமுவேல் ஏழு நான்கு பதினாறு. ஆனால் இறைவாக்கினர் குறிப்பிட்டதோ ஏழைகளின் இன்னல் துடைக்கும் வள்ளல், துன்பத்தின் எல்லையை கண்டவர், தன் உயிரிய தியாகம் செய்ய வந்த தியாக மூர்த்தி எசாயா ஐம்பத்தி மூன்று ஒன்று பனிரெண்டு என்கிறார். தனது தொடர்ச்சியாக தனது தொடர்ச்சியாக திரு அவையும் ஏழைகளின் நண்பனாகவே விளங்க வேண்டும் என இயேசு விரும்புகிறார். இயேசுவின் சீடர்கள் நலிந்தோர், துன்பப்படுவோர் ஆகியோர்களுடன் தம்மையும் ஒன்றுபடுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வுயிரும் என் உயிர் போல் எண்ணி இறங்கவும், எவ்வுயிரும் என் உயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்யாய் பராபரமே என்று தாயுமானவர் பாடுகிறார். எனவே எனவே பிணியாளர்கள், சிறைப்பட்டோர், ஊனமுற்றோர், ஏழைகள் ஆகியோருக்காக அனுதாபப்பட்டு நம்மால் ஆன உதவி செய்தால் நாம் கிறிஸ்துவை பிரதிபலிப்பவர்கள். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. லூக்கா நான்கு பதினெட்டு பத்தொன்பது, எசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று. எளிய மக்களுக்கு அனைத்து தலைகளிலிருந்தும் பாவம், பசி, பட்டினி, பிணி, அநீதி ஆகிய அனைத்து சிறுமைகளிலிருந்தும் விடுதலை அளிப்பதே நல்ல செய்தியாகும், நற்செய்தியாகும்.
இதையே இதை செய்வதே கிறிஸ்துவை பின்பற்றுவோரின் பிரதிபலிப்பவரின் சின்னமாக விளங்க வேண்டும். நமது வாழ்க்கை இயேசுவை பின்பற்றி அவர் சொற்களுக்கு அடிபணிந்து நடப்பதில் அமைகிறதா? அமைய வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக இந்நாளில் ஆசீர்வதிப்பாராக.